கோட்டையில் நாம் தமிழர் கட்சியினுடைய புலிக்கொடி பறக்கும்.
5000 வாக்குள்ள ஒரு ஒன்றிய கவுன்சிலர் கூட இல்லாத கட்சி நாம் தமிழர் கட்சி. இந்த கட்சியின் கொடி கோட்டையில் பறக்கும் என்று சொல்கிறார் நிர்வாகிகள்.
சரி, நீங்க எத்தனை ஓட்டு வச்சிருக்கீங்க?
அனைவருக்கும் வணக்கம். தந்தி டிவி மக்கள் மன்றத்துக்கு உண்டான புறமா வந்துருச்சுங்க. 2026 யார் கொடி கோட்டையில் பறக்கும் அப்படிங்கிறதா வந்து தலைப்பு. அதில் நாம் தமிழர் கட்சி சார்பாக அண்ணன் களஞ்சியம் வந்து கலந்துக்கிறாரு. களஞ்சியம் செம்மையாக பேசுகிறாருங்க. தரமான சம்பவத்தை வந்து பண்ணி விட்டாரு. செம்ம ஸ்பீச் வந்து கொடுத்தாரு. ஒரு பக்கம் இடும்பாவனம் கார்த்தி, சாட்டை துரைமுருகன், புதுவை ஜெயசீலன், கிம்லர், அக்கா தாரிகா சல்மான் போன்றவர்கள்லாம் அந்த மக்கள் மன்றத்தில் போய் நாம் தமிழர் கட்சி அப்படி அப்படி ஒரு ஃபயராக வந்து ஆகிட்டே இருக்குது. மக்கள் மன்றம், தந்தி டிவி அப்படின்னு ஒரு ஃபயர் ஆகிட்டே இருக்குது. அதை தொடர்ந்து அண்ணன் களஞ்சியம் போய் செம ஸ்பீச் கொடுத்துருக்காரு. அதை பார்த்தோன்னே எனக்கு வந்து அப்படி ஒரு மகிழ்ச்சி, அப்படி ஒரு ஆனந்தம். ஏன்னா அந்த நாஞ்சில் சம்பத் அப்படிங்கிற நாரவாயன், அந்த வாடகை வாயன், அந்த அஞ்சு கட்சி மரண அமாவாசையை வச்சு செய் செய் செஞ்சுருக்காரு. இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, அண்ணன் களஞ்சியத்துட்டே நாஞ்சில் சம்பத் இந்த அடி வாங்குறாரு அப்படின்னா 28ஆம் தேதி அண்ணன் சாட்டை துரைமுருகனோட இவர் வேற போய் கலந்துக்க போறாரு. அண்ணன் சாட்டை துரைமுருகன் ஆல்ரெடி இந்த நாஞ்சில் சம்பத்து மேலே கொலக்காண்டில் இருக்காரு. நாஞ்சில் சம்பத்தை அண்ணன் வச்சு கண்டிப்பாக சம்பவம் செய்வார். எப்படி அடிதாங்க போறானோ அந்த நாஞ்சில் சம்பத்து அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரி, இப்போ வந்து அண்ணன் பேசுகிறாரு. களஞ்சியம் தான் முதல் முதல்ல பேசுகிறாரு. அவர் சொல்கிறாரு, திமுக அதிமுக அப்படிங்கிற கட்சி தான் தமிழ்நாட்டில் இதுவரை இருந்துச்சு. இங்கே வந்து திமுக வந்து களவாடுவான், களவாடிட்டு அதிமுக சேர்ந்துக்குவோம், அதே மாதிரி அதிமுக வந்து களவாடி திமுக சேர்ந்துக்குவோம் அப்படின்ட்டு இங்கே ஒரு பஞ்சு. அடுத்து பாருங்க, இவங்க ரெண்டு பேருமே தீய சக்தி, நாங்கள் தான் தூய சக்தி அப்படின்னு சொல்லிட்டு இந்த தவெக கும்பல் விஜய் வந்து வர்றாரு. வர்றவர் தூய சக்தியாக இருக்காருன்னா இல்லை, ஆல்ரெடி திமுக அதிமுக ஊழல் பண்ணாங்கல்ல அவங்கள வந்து சேர்த்துக்கிறாரு. அதாவது இந்த செங்கோட்டையன் அப்படிங்கிறவர் அதிமுகல இருந்து ஒரு ஊழல் பண்ண அதிமுக அப்படிங்கிற கட்சியில இருந்த ஒருத்தர். அப்போ தீய சக்திங்கிறாருல அதிமுக திமுகவை. அப்போ செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு போறேன்னு பார்த்தா செங்கோட்டையனோட வர்றாரு அப்படின்னு சொல்லி சரியான ஒரு சம்பவங்க. இந்த நேரத்தில் அப்படியே நானும் யோசிச்சு பார்க்குறேன், என்ன எப்படி இந்த வார்த்தையை வந்து அண்ணன் களஞ்சியை கண்டுபிடிச்சாரு, எப்படி இந்த அளவுக்கு இவர் பேசுகிறாருங்கிறது நம்மளுக்கு வந்து வியப்பாக இருக்குது. ஏன்னா அந்த தாவேக்கா அப்படிங்கிற கட்சியே ரெட்டி எங்கே இருந்தார், திமுகவில் இருந்தார். அதே நிர்மல்குமார் வந்து ஆர்எஸ்எஸ்ல இருந்தவர், பாஜகவில் இருந்தவர், அதே மாதிரி அதிமுகவில் இருந்தவங்க. இந்த மாதிரி மூணு கட்சியில இருந்து துரத்தி விடப்பட்ட, அடித்து கொளுத்தப்பட்ட ஒரு கும்பலை வச்சு தானே இந்த தவெக தற்கொலை கட்சி இயங்குது. அப்போது இதெல்லாம் சேர்த்து அடிக்கிறார். இதில் இன்னொரு பாயிண்ட் இருக்குது, அதுதான் சூசகமான பாயிண்ட். நாஞ்சில் சம்பத்தை போட்டு பொழந்திருக்காரு. ஏன்னா நாஞ்சில் சம்பத்து திமுக அதிமுக இப்போ தவெக அப்படின்னு சொல்லி அஞ்சு கட்சி மாறின அமாவாசையில் அங்கே திமுகவில் காசு தந்தால் அங்கே பேசுறது, அதிமுக காசு தந்தால் அங்கே பேசுறது, இப்போ தவெக காசு வாங்கிட்டு தாவேக்காவாக பேசுறது அப்படிங்கிற இந்த களவாண்ட அந்த வார்த்தையிலேயே எல்லாத்தையும் வச்சு செஞ்சு விட்டாருங்க. செம்ம ஸ்பீச்சு, செம்ம ஸ்பீச் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி அவர் பேசி முடிக்கக்குள்ள சொல்றார், 2026 நாம் தமிழர் கட்சி ஆட்சியை பிடிக்கும், அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியோட கொடி வந்து கோட்டையில் பறக்கும் அப்படின்னு சொல்லி செம்மையாக பேசினார். அப்படி வந்து அவர் பேசின உடனே இந்த நாஞ்சில் சம்பத் நாரவாயனுக்கு ஐயோ என்ன இப்படி நம்ம கட்சியை டேமேஜ் பண்ணிட்டா, நம்மளை வந்து டேமேஜ் பண்ணிட்டாரே அப்படின்ட்டு போய் மைக்கை பிடிக்கிற மைக்கை பிடிச்சி சொல்கிறாரு. ஒரு 5000 வாக்குள்ள ஒரு ஒன்றிய கவுன்சிலர் கூட இல்லாத கட்சி தான் நாம் தமிழர் கட்சி, அந்த கட்சியோட கொடி வந்து கோட்டையில் பறக்குமா அப்படின்னு சொல்லி எள்ளி நகையாடினார். இந்த இடத்துல இந்த ஒரு பேசிகிட்டு இருக்காரு. அப்படியே அந்த நெறியாளர் அசோகசினி அக்கா கேட்குறாங்க, சரிங்க நீங்கள் எத்தனை ஓட்டு வந்து வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி. சரிங்க, நீங்கள் எத்தனை ஓட்டு வாங்கியிருக்கீங்க? நாம் தமிழர் கட்சி ஒரு கவுன்சிலர் கூட இல்லை, கவுன்சிலர் இல்லைன்னு சொல்கிறீங்கல்ல, நீங்கள் எவ்வளோ வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லி தூன்னு துப்பிட்டாங்க. துப்பிட்டாங்க. இந்த ஆள் வந்து சொல்கிறாப்புல 5000 ஓட்டு இருக்க கவுன்சிலரே நாம் தமிழர் கட்சிக்கு இல்லை, உங்கள் கொடியெல்லாம் பறக்காதோ அப்படின்னு சொல்லி காரி துப்பிட்டாங்க. அதாவது இந்த தவெக சார்பாக பேச வராங்க பார்த்தீங்களா, அவங்க இல்லை, இந்த தற்கொலை ரமேஷாக இருக்கட்டும், ஓலாமணியாக இருக்கட்டும், ராஜ்மோகன், இந்த கும்பல்லாம் இருக்குது, இன்னொரு அக்கா, அவங்கெல்லாம் வந்து பேசுகிறாங்க. அவங்க கூட ஒரு அளவுக்கு சமாளித்தாங்க. ஆனால் நெறியாளர்கிட்டே இப்போ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓலாமணி, தற்கொலை ரமேஷ் இவங்கெல்லாம் நாம் தமிழர் கட்சி பேச்சாளர்கிட்ட தான் அடி வாங்குவாங்க. ஆனால் நெறியாளர்கிட்டே ஒருத்தர் அடி வாங்குறாரு, ஒருத்தர் அவ்வளோ தூரம் வீக்காக இருக்கார் அப்படின்னா இந்த நாஞ்சில் சம்பத் தான். இவங்க நினைக்கிறாங்க நாஞ்சில் சம்பத் வந்து ஒரு பெரிய பேச்சாளர், அவர் வந்து அடுத்த இல்லை, நாஞ்சில் சம்பத் தான் இருக்கலே வீக்கானவர். அதனால தான் என்ன பண்ணுறாரு, நெறியாளரே அசோகரிச்சினாக்கா கார் துப்புறாரு, நீ எத்தனை ஓட்டுறம் வாங்கியிருக்க அப்படின்னு சொல்லி கார் துப்பியிருக்காங்க. பொதுவாகவே இந்த தவெக தற்கொலை பசங்களுக்கு என்ன அப்படின்னா, இவங்க ஏதோ தமிழ்நாட்டை 5 முறை ஆட்சி செஞ்ச மாதிரியும், இவங்க தான் இப்போ ஆட்சியில் இருக்க மாதிரியும், இவங்கள்ட்ட பல எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் இருக்க மாதிரியும் அப்படி வந்து அப்படி பெருசாக அப்படி ஒரு ஊதிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி கள நிலவரமாக இருக்குது கிடையாது. இவங்க ஒன்றுமே இல்லை, இவங்க வந்து ஜீரோ தான். அப்படி ஒரு கெத்து காமிக்கிறது, அப்படி வந்து ஒரு மாஸ் காமிக்கிறது, அப்படி வந்து பிளாஸ்ட் பிளாஸ்ட் அப்படிங்கிறது. நாம் தமிழர் கட்சி களத்தில் 10 வருஷமாக இருக்குது, 38 லட்சம் வாக்கு வாங்கியிருக்குது, 10 தேர்தல் இருக்குது இது வரையும், எல்லா இடைத்தேர்தல் எல்லா தேர்தலும் இருக்குது. நீங்கள் எங்கடா இருக்கீங்க களத்தில்? நீங்கள் எல்லாம் நாம் தமிழர் கட்சி இப்படி குறைத்து மதிப்பிட்டு குறைத்து பேசுகிற அளவுக்கு உங்களுக்கு ஏதாவது தகுதி இருக்கா? ஒரு திமுக பேசுகிறாங்களோ, ஒரு அதிமுக, ஒரு பாஜக, இவங்க பேசினா நாங்கள் பதில் கொடுப்போம், அவங்க ஓரளவுக்கு ஜெயிச்சிருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க இதுவரை? நீங்கள் எந்த களத்தில் இருந்திருக்கீங்க? எந்த தேர்தல் களத்தில் இருந்திருக்கீங்க? தேர்தல் களத்தில் இல்லாத ஒரு தற்கொலை கட்சி, தற்கொலை விஜயுடைய இந்த நாஞ்சில் சம்பத் கும்பல், இந்த முஸ்தபாலேருந்து எல்லாருமே நாம் தமிழர் கட்சி டெபாசிட் வாங்காத கட்சி, மக்கள் புறக்கணிச்சிட்டாங்க அப்படி இப்படின்னு பேசுறீங்க. நீங்கள் யாரா? நீங்கள் எங்கடா இருக்கீங்க? இந்த தவெக கட்சி வந்து எங்கே இருக்குது? எங்கேயும் இல்லை. இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, நான் பதவி வாங்கி தரேன் அப்படின்ட்டு 2 மணிக்கு போகிறாங்க. இந்த மாவட்ட செயலாளர் செந்தில்நாதன் போகிறார். அதானே பண்ணுறீங்க, அதானே உங்கள் களம். தேர்தல் களத்தில் தான் வந்திருக்கீங்களா? இப்போ பாருங்க, அஜித் அவர்கள் தற்கொலை. ஏன் தற்கொலை பண்ணுற முயற்சி பண்ணுறாங்கன்னா, எனக்கு வந்து பொறுப்பு கொடுக்கல, நான் உழைச்ச 25 வருஷம் என்னோட உழைப்ப போச்சு, எனக்கு காசு கொடுத்தா தான் வந்து இது பொறுப்பு கொடுப்பேன் அப்படிங்கிறாங்க. சாமுவேல் வந்து காசு கொடுத்தாரு பல கோடி, காசு வாங்கிட்டு அந்த பொசியான வந்து பொறுப்பு போட்டார், நான் காசு கொடுக்கல, அப்போ எனக்கு வந்து பொறுப்பு போடலை, எனக்கு நீதி வேணும் நியாயம் வேணும்னு வந்து விஜயகாரை மறிக்கிறாங்க. அதான் நடந்துட்டு இருக்குது. விஜய்காரை மறித்த அஜிதா, விஜய்காரை மறித்த அஜிதா தான் ஓடிட்டு இருக்குது. இன்னைக்கு விஜய் வந்து இன்னைக்கு அஜிதா வந்து இந்த மாதிரி இருக்கிற சூசைட் பண்ணுற நிலைமைக்கு போயிட்டாங்க. எனக்கு பொறுப்பு கொடுக்கலன்னா நான் வந்து இப்படி பண்ணிக்குவேன் அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டாங்க. நீங்கள் எங்கடா களத்துறீங்க? நேற்றுக்கு பார்த்தா சத்யநாராயணன் அப்படிங்கிற ஒருத்தர் அங்கே இருக்கக்கூடிய ஏதோ விஜய் அன்பன் அப்படிங்கிறவரான், அவர் ஏன்டா என் படத்தை போடலான்னு கேட்டிருக்காரு. அந்த சத்யநாராயணன் தற்கொலை பண்ண போயிட்டார். என்னடா உங்கள் கட்சி, எங்கடா இருக்குது உங்கள் கட்சி? இந்த மாதிரி ஒன்றுத்துக்கு இல்லாத கட்சி, ஒரு கவுன்சிலர் கூட நீங்கள் இல்லை. நாங்கள் சொல்லலாம் உங்களுக்கு ஒரு கவுன்சிலர் கூட இல்லைன்னு. ஏன்னா நாம் தமிழர் கட்சியில் 4 கவுன்சிலர் இருக்கிறாங்க. சோபா ஆன்சிராணி அப்படிங்கிற அக்கா அவங்க கவுன்சிலராக இருக்காங்க குளச்சல் தொகுதிக்கிட்ட.
அவங்க அங்கே இருக்கக்கூடிய பார்கள்லாம் இப்போ நடந்துச்சு, பாரை அடித்து மூடி இருக்காங்க. 25 லட்ச ரூபா தன் சொந்த பணத்தை போட்டு ஒரு ஸ்கூலை புதுப்பிச்சு கொடுத்துருக்காங்க. சிறந்த கவுன்சிலர் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசுகிட்ட அவார்டு வாங்கியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சிகிட்ட கவுன்சிலர் இருக்கிறாங்க, 38 லட்சம் ஓட்டு இருக்குது, மக்கள் ஓட்டு போடுறாங்க. அந்த கட்சியை பார்த்து கவுன்சிலர் கூட இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கெல்லாம் என்னடா தகுதி இருக்குது இந்த தற்குறி பசங்களா அப்படின்னு சொல்லி கேட்கணும். அடுத்தபடியாக இன்னொரு பாயிண்ட் இருக்குது. இப்போது இந்த தலைமை இப்போ இவனுங்கள்லாம் வந்து ஏதோ களத்தில் இருக்க மாதிரி வந்து பேசியிருக்காங்கல்ல. சரி, விஜய் எங்கே இருக்காரு? விஜய் வந்து ஜனநாயக படப்பிடிக்கு போயிட்டார். இவனுக்கு என் களத்துலையும் இல்லை, தேர்தல் களத்துலையும் இல்லை, எங்கேயுமே இல்லைங்க. ஜனநாயக படப்பிடிக்கு போகிறாரு, அப்புறம் கோவாவுக்கு போகிறாரு. 41 பேர் வந்து இது பண்ணிட்டாங்க. அந்த கரூர் சம்பவம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் தொடர்ந்து இந்த 6 மாதம் வந்து இந்த நவம்பர் மாதமாக என்ன நடந்துச்சுல்ல, செப்டம்பர் மாதம் நடந்துச்சு. செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் 3 மாதமாக ஆளே இல்லை விஜய். 3 மாதம் கழித்து இப்போ தான் வந்து ஒரு 2 கூட்டம் பேசியிருக்காரு. எங்கடா இருக்கீங்க? தேர்தல் நிற்கலை, களத்தில் நிற்கலை, மக்கள் பிரச்சனை நிற்கலை. நீங்கள் என்ன பண்ணீங்க? வந்து 41 பேர் உயிரை போக காரணமாக இருந்தீங்க, அவ்வளோதான். அப்போ 2026 உங்களுடைய லட்சணம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எனக்கு என்ன அப்படின்னா, அண்ணன் களஞ்சியத்திலே நாஞ்சில் சம்பத் வந்து இந்த அடி வாங்குறாப்புல. நாஞ்சில் சம்பத்தை வச்சு செய்கிறாரு அண்ணன் களஞ்சியம். இவர்கிட்டே இப்படி அடி வாங்குறாருன்னா 28ஆம் தேதி சாணக்கியால பாண்டே அந்த நிகழ்ச்சி திருநெல்வேலியில் நடக்குது, சாட்டையனுடைய சொந்த ஊர் நடக்குது. நாஞ்சில் சம்பத் கலந்துக்கிறாரு. அப்போ எப்படி இருக்கும் பாருங்க. இந்த ஆள் வந்து சொல்லுவாப்புல, நாஞ்சில் சம்பத் வராது வந்த மாமணி, இப்போ மாற்று அரசியல் தேவைப்படுது, திமுக அதிமுக ஊழல் பண்ணிடுறாங்க, அவங்க குடும்ப ஆட்சி பண்ணுறாங்க, அப்போது நாங்கள் மாற்றம் வந்திருக்கோம், விஜய் மாற்றம் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி இவர் மேடையில் பேசுவார். இந்த மேடையில் பேசுகிற மாதிரி அந்த மேடையிலையும் அதுக்கு அந்த அண்ணன் சாட்டை பதில் எப்படிமா கொடுப்பாரு? ஆமாம், வராத வந்த மாமணி தான் 41 பேரை வந்து கொலை பண்ணிட்டாரு, உடனே கொலைகாரன் அப்படின்னு அடிப்பார். வராது வந்த மாமணி வந்ததே 41 பேரை போட்டு தள்ளதான்னு வச்சு செய்வார். அதே மாதிரி நாஞ்சில் சம்பத் வாடகை வாங்கினா வேறு லெவலில் வச்சு கிளியும் கிளிப்பார் ஆனால் சாட்டை துரைமுருகன். அது என்ன, அது வந்து நிகழ்ச்சி வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.